அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் சாமந்தி பூவை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இதை எப்படி நம்ம வீட்டு தோட்டத்தில் வளர்க்கலாம், அதிக பூக்கள் இதிலேருந்து எப்படி பெறுறது அப்படின்றத பற்றி இப்போ பார்க்க போகிறோம் இந்த பதிவில். இந்த சாமந்தி பூவுக்கு ஆங்கிலத்தில் Chrysanthemum அப்படின்னு பேர், தமிழில் செவ்வந்தி பூன்னு சிலர் சொல்லுவாங்க. மேரிகோல்டுன்றது வேறு, கிரைசாந்திமம்ன்றது வேறு. மேரிகோல்டுன்றது துலுக்க சாமந்தின்னு சொல்லுவாங்க. இதில் வந்து பல கலர்கள் நிறங்கள் இருக்குது. குறிப்பாக வந்து இந்த பிங்க்கு, எல்லோ, வெண்மை நிறம், மஞ்சள் கலந்த வெண்மை நிறம், இது எல்லாமே ரொம்ப பாப்புலராக இருக்குது. இது அவ நம்ம வீட்டு தோட்டத்தில் அவங்கவுங்களுக்கு என்ன கலர் பிடிக்குமோ அந்த நாற்றுகளை வாங்கி நட்டு நம்ம உற்பத்தி பண்ணிக்கலாம். இதை வந்து வேர்விட்ட குச்சிகள் மூலம்தான் நம்ம இனப்பெருக்கம் செய்ய முடியும். விதைகள் வந்து இதுக்கு கிடையாது. நல்லா வளர்ந்த செடியிலேருந்து குச்சிகளை எடுத்து நடு மண்ணில் நல்ல நீர் வடிகா வடிகால் வசதியுள்ள மண்ணில் நட்டாலே வேர் பிடிச்சிக்கும். இல்லைனா பாலி ஹவுஸில் கூட இப்போ நிறைய நர்சரியில் வந்து போட்டு கொடுத்துட்ருக்காங்க. உங்களுக்கு வேண்டிய நிறங்களில் உள்ள செடிகளை வாங்கி நம்ம நடவு செய்யலாம். இதை வந்து தொட்டிகள்லேயும் வளர்க்கலாம். சின்ன தொட்டிகளில் அழகாக மாடிப்படிகளில் கூட வளர்க்க முடியும். இதை குளிர்காலம்தான் இது பூக்கிறதுக்கு நல்ல ஏற்ற காலம். இதுக்கு தேவையான வெப்பநிலை அப்படின்னு பார்த்திங்கன்னா பதினாறு, குறைந்தபட்ச வெப்பநிலை பதினாறு டிகிரி இருக்கணும். அதிகபட்சம் இருபத்தஞ்சி டிகிரி சென்டிகிரேட் வரைக்கும் உள்ள வெப்பநிலையில் நல்லா வளரக்கூடிய தன்மை உடையது. தொட்டிகளில் மாடி தோட்டத்துலேயோ மாடி படிக்கட்டுலேயோ நம்ம வந்து வைக்கும் பொழுது இது மண் கலவை எப்படி தயார் பண்ணணும்னா, ஒரு செம்மண் கிடச்சுன்னா செம்மண், இல்லைன்னா உங்கள் தோட்டத்து மண் கலவை, அது கூட வந்து எரு, அப்புறம் கொக்கோபீட் கலவை. அதாவது எல்லாமே வந்து மண் ஒரு பங்கு, அந்த எரு உங்கள்கிட்ட இருக்கிற எரு வெர்மி கம்போஸ்ட்டோ இல்லை மாட்டில் மாட்டு எரு தொழு எருன்னு சொல்லக்கூடியது இருந்ததுன்னா அந்த எரு ஒரு பர்சன்ட்டு, ரெண்டு பங்கு வந்து நம்ம கொக்கோபீட்டு வந்து கலந்து இதை வந்து நம்ம மண் தொட்டிகளில் நிரப்பி நடவு செய்யலாம். எரு கிடைக்காத பட்சத்தில் வேப்பம் புண்ணாக்கு தூள், கடலை பிண்ணாக்கு தூள், அது தவிர மண்புழு உரம் இப்போ எல்லா இடங்கள்லையுமே கிடைக்கிது. மண்புழு உரத்தையும் கலந்து நம்ம இதை நடவு செய்யலாம். புண்ணாக்கு கொக்கோபீட்டு கலந்து நம்ம மண்புழு உரம் கலந்து நடவு செய்யும் பொழுது இதுக்கு வேறு எந்த விதமான உரங்களும் தேவைப்படாது. அப்பப்போ தேவைக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றணும். தண்ணி வந்து தேங்கி நிற்கக்கூடாது. நடவு செஞ்ச ஒரு மூணு வாரத்துக்கு அப்புறம் அந்த நுனியை வந்து நம்ம கிள்ளி விட்டுடணும். இதை வந்து பிஞ்சிங் அப்படின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். அதுக்கு பிறகு ரெண்டாவது தடவை அஞ்சு வாரத்துக்கு அப்புறம் மறுபடியும் ஒரு தடவை அந்த நுனிகளை கு குருத்துகளை கிள்ளி விட்டோம்னாக்க சைடில் வந்து நிறைய பிரான்ச்சஸ் வந்து கிளைகள் வந்து நிறைய பூ எடுக்கும். இந்த பிஞ்சிங்னு சொல்லக்கூடிய இந்த குருத்தை வந்து கிள்ளி விடுறது தான் இந்த கிரைசாந்திமமில் அதிக அளவு பூ கிளைகள் தோன்றுவதற்கு முக்கியமான காரணம். அதனால் இதை மறந்துடாமல் நம்ம செய்யணும். நல்லா அழகாக வளருதே வளரட்டும் அப்படின்னு தண்ணி ஊற்றிட்டே இருந்தோம்னாக்க நமக்கு பூ வந்து கொஞ்சம் தான் எடுக்கும், செடி வந்து நிறையா வளர ஆரம்பிக்கும். அப்பப்போ களைகளை எடுக்கும் பொழுது சின்ன சின்ன புல் பூண்டு முளைக்கிறத எடுத்துட்டு கொத்தி விட்டு மண் அணைச்சா போதுமானது. இதில் பெரிய அளவில் பூச்சி நோய் தாக்குதல் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் சின்ன சின்ன இலை பேன், ஏஃபிட்ஸ் இதெல்லாம் கட்டுப்படுத்துறதுக்கு நம்ம மற்ற வீட்டு தோட்டத்துக்கு மற்ற செடிகளுக்கு நீம் ஆயில் அடித்தோன்னாக்க அதையே இது ஒரு தடவை ஸ்ப்ரே பண்ணோன்னா போதுமானது. இது தவிர வீட்டில் வந்து கத்தாழை நம்ம வச்சுருந்தோன்னா அந்த கத்தாழை சதப்பத்தை வந்து ஒரு ரெண்டு மூணு சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி செடிக்கு அடி, அதாவது செடியோட அடிப்பகுதியில் நம்ம புதைச்சி வைக்கும் பொழுது எந்த விதமான பூச்சி தாக்குதலும் இருக்காது. செடிகளும் நல்ல முறையில் வளரும். இந்த செடிகளை வந்து குறைஞ்சது நாலஞ்சு மணி நேரம் சூரிய ஒளி இருக்கக்கூடிய இடத்துல வைக்கணும். இது வந்து தூய்மையோட சின்னம் அப்படின்னு சொல்லுவாங்க. நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும் வீட்டில் வளர்க்கும் போது. வீட்டில் அலங்காரம் பண்ணுறதுக்கோ நம்ம வீட்டு பூஜைகளுக்கோ இந்த பூக்களை பயன்படுத்தலாம். ஒரு முறை நம்ம செடியை வளர்த்தோன்னா அந்த செடி தாய் செடியிலேருந்து சின்ன சின்ன கட்டிங்ஸ் மூலயமா நம்ம அடுத்த பருவத்துக்கான செடியை தயார் பண்ணிக்க முடியும். ஃப்ளவர் வாஸில் அலங்காரத்துக்கு நம்ம வளர்க்குறோன்னாக்க நல்லா மலர்ந்த பூக்களை வந்து ஒரு நீளமான அதனோட குச்சி பகுதியோடு வெட்டி எடுக்கணும். மற்ற பூஜைகளுக்கெல்லாம் பயன்படுத்தும் பொழுது நுனியில் மட்டும் கிள்ளி நம்ம எடுத்துக்கிட்டால் போதும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.